ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Kj cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ ப்ரான் வச்சு சூப்பராக ஒரு டிஷ்ஷு பண்ண போகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். பாருங்க, ப்ரான்ஸ் இருக்குது. இதை தான் நம்ம இன்னைக்கு கழுவி சூப்பராக வந்து இன்னைக்கு வந்து டிஷ்ஷு பண்ண போகிறேன். இது ஒன் கேஜி ப்ரானு. எல்லா நாளும் போடுற வீடியோவெல்லாம் சூப்பராக பாருங்க. பார்த்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் இருக்கு, அதை அப்படியே டச் பண்ணீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம் வாங்க. நான் வந்து இப்போ பாருங்க, ப்ரான்ஸை வந்து நல்லா சூப்பராக கழுவி எடுத்துட்டேன். பாருங்களேன், சூப்பராக கழுவி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை வச்சு என்ன பண்ண போறேன்னு தெரியுமா? ப்ரான்ஸ் சீஸ் ரோல் பண்ண போகிறேன். ப்ரான்ஸ் சீஸ் ரோல் தான் பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து பாருங்கள் என்னென்ன பொருளெல்லாம் எடுக்கிறேன்ட்டு. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டொட்டாடாய் மைதா மாவு. மைதா மாவு வந்து இதில் எந்த கப்புக்கு வந்து ரெண்டு கப் அடிக்கேன். நம்ம வந்து எவ்வளோ ப்ரான்ஸ் எடுத்து வச்சுருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு கப்பும் தேவையில்லை, ஒரு ஒன்றே முக்கால் கப்பு போல் அடிக்கேன். அப்புறம் வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சமாக சில்லி பவுடர். அதை அப்படியே விரவி விட்டுட்டு, இது வந்து நம்ம வந்து சப்பாத்தி எல்லாம் பண்ணுவோம் தெரியுமா, அது மாதிரி தான் பண்ணணும். இதில் கொஞ்சம் ஆயில் உள்ளலாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி விரவலாம். சூப்பராக விரவிட்டு வந்தாச்சு. இதை அப்படியே நம்ம வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிருவோம். கொஞ்சம் பச்சை மிளகா எடுத்துருக்கேன். இதை வந்து இந்த மூடை வந்து கட் பண்ணிட்டு இதை ரெண்டாட்டு கட் பண்ணணும். பாருங்களேன், ரெண்டா கட் பண்ணிட்டு இதுல இருக்க சீடெல்லாம் எடுத்துடணும். இதுதான் நமக்கு காரமா இருக்குது. ஆக்சுவலி இந்த மிளகு காரமும் இருக்காது, இந்த சின்ன மிளகு இருக்கும், அதுதான் காரமா இருக்கும். இதுக்குள்ள இருக்க சீடை இது மாதிரி எடுத்துடணும். இங்க பாருங்க, இதுல வந்து பிளெயினா இருக்கும். இது மாதிரியே எல்லாத்தையுமே நம்ம எடுத்துருவோம். இது மாதிரியே எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடலாம். கையில வந்து க்ளவுஸ் என்ன போட்டுக்கோங்க, கை காரமா இருக்கும் அப்படின்னா. இல்லைன்னா இது கட் பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் நல்லா வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணிங்க. இல்ல நீங்க கண்ணிலையோ மூக்குலையோ எங்கேயாவது கையை வச்சுன்னு வச்சுக்கோங்க, செம்மையா காரம் ஆயிரும். அதனால நம்ம இதை செய்துட்டு அப்படியே ஹேண்ட் வாஷ் பண்ணணும். இல்லைன்னா இது செய்யறதுக்கு முன்னாடி க்ளவுஸ் போடணும். இது மாதிரி எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, பச்சை மிளகு வந்து சூப்பரா வந்து கீறி உள்ள இருக்க வித்தெல்லாம் எடுத்துட்டேன். இங்க பாருங்க, இப்படிதான் அந்த ப்ரானை வந்து க கீறணும். பாருங்க, இங்க பாருங்க, இது மாதிரி கீறணும்.
இது மாதிரி எல்லா ப்ரானையுமே நம்ம வந்து நடுவில் கீறி அது மாதிரி பண்ணிடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம எடுத்து வச்சுட்டோம். இனி நம்ம வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். மைதா மாவு ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம வந்து சப்பாத்திக்கெல்லாம் உருட்டுவோம் தெரியுமா, அதே மாதிரி உருட்டணும். இது மாதிரி சின்ன உருண்டையாக எடுக்கணும். இதை வந்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நம்ம இப்போ வந்து ப்ரான்ஸ் சீஸ் ரோஸ் ரோஸ்ட் வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து இந்த ப்ரானில் வந்து கொஞ்சம் சால்ட்டும் போட்டு பாருங்க, கொஞ்சமாக சால்ட்டும் போட்டு கொஞ்சம் பெப்பரும் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெப்பர் போட்டுட்டு அப்புறமா கொஞ்சம் லெமன் வந்து நம்ம வந்து இதில் ஊற்றலாம். அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம் எல்லாத்தையும். நம்ம மைதா மாவில் ஏற்கனவே உருட்டி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதில் ஒன்று எடுத்து வச்சுட்டேன். அதில் இப்போ வந்து ஒரு சில்லி வைக்கிறேன். அப்புறமா அது கூடயே ரெண்டு ப்ரான் வைக்கிறேன். ப்ரானை வந்து நம்ம எப்படி வைக்கலாம், நல்லா படுக்க வைப்போம். அதுக்கு மேலே கொஞ்சம் சீஸ் வைக்கலாம். அதை அப்படியே ரோல் பண்ணிக்கலாம். இங்கோட்டு ஒரு சுத்து, அங்கோடி ஒரு சுத்து. அதுக்கு அடுத்தது இந்த பக்கம் ஒரு மடக்கு, இந்த பக்கம் ஒரு மடக்கு. அவ்வளவுதான். இது மாதிரி பண்ணலாம். இது மாதிரி இந்த ஷேப்பில் வேணும்னா இந்த ஷேப்பில் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது ஷேப் வேணும்னாலும் நம்ம பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து பண்ணியாச்சு. சூப்பராக வந்து பண்ணியாச்சு பாருங்களேன். இதில் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுருவோமா? இதில் ஒன்று எடுத்து வச்சாச்சு. அதுக்கு அடுத்தது இன்னும் ஒரு ஒன்று எடுத்து வைக்கலாம். இந்த ஷேப்பில் பண்ணியிருக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் வந்து எல்லாத்தையுமே சூப்பராக செய்து எடுத்துட்டேன். இதுக்குள்ளால வந்து என்ன வச்சுருக்கேன்ட்டு ஒருக்கா கூட சொல்கிறேன். ஒரு க்ரீன் சில்லி, அப்புறம் கொஞ்சம் சீஸு, ப்ரான்ஸ், இவ்வளோ தான் வச்சுருக்கேன். அதை வச்சுட்டு நமக்கு என்ன மாடலில் வேணுமோ அந்த மாடலில் நம்ம வந்து ரோல் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, இது வந்து பிஞ்சு போச்சு. சின்னதாட்டு உருட்டி இருந்தேன், காஞ்சி போச்சு. அது அது பிஞ்சிட்டு இவ்வளோ அழகாக செய்தாச்சு. இது நம்ம இனி ஃப்ரை பண்ண வேண்டியதுதான். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம இப்போ வந்து ப்ரான் சீஸ் ரோஸ்ட் வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். அங்கே பாருங்க, எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ பாருங்க, ஸ்டவ்வை பற்ற வச்சு அதில் ஆயில் ஊற்றி ஃப்ரை பண்ணுறதுக்கு எவ்வளோ ஆயில் தேவையோ அந்த ஆயிலை ஊற்றி நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஆயில் வந்து நல்லா வந்து சூடாகணும் தான் நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம்.
செம்ம வாசனையாக இருக்குது ஃப்ரை பண்ணும்போது. உள்ள வந்து பொட்டிய சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா? உள்ளே நம்ம வந்து ஸ்டஃப் பண்ணி வச்சிருக்கிற அந்த எறா இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பொட்டுற சவுண்டு. செட்டு போடலாம். இதையும் எடுத்துக்கலாம். எல்லாமே ரெடி ஆயிட்டு இப்போ நான் வந்து இதை சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு எப்படி இருக்குன்ட்டு உங்களுக்கு சொல்ல போகிறேன். இங்கே பாருங்கள், எல்லாமே ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்துட்டோம். இங்கேயும் இப்படி இருக்குது. நான் இப்போ வந்து சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லி இங்கே பாருங்க, சூப்பராக வந்துருக்கு. பாருங்களேன், சூப்பராக வந்திருக்கு. ப்ரௌன்ஸ் எல்லாம் பாருங்க, சீஸு ப்ரௌன்ஸ் எல்லாம் வந்து செம்மையாக வந்துருங்க. பாருங்க, பார்த்தீங்களா, சூப்பராக வந்துருக்கு. நான் இப்போ சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொன்னேன். அது இது டொமேட்டோ கிச்சப்பு. செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்க, ரொம்பவே டேஸ்டா இருக்கும். உண்மையாவே ரொம்பவே சூப்பரான அல்டிமேட் டேஸ்ட், செம்மையான டேஸ்ட். உள்ள வச்ச அந்த சீஸு, க்ரீன் சில்லி, அப்புறம் அந்த இறாலு இறால் எல்லாம் செம்மையா குக் ஆயிருக்கு. ரொம்பவே நல்லா இருக்கு. நீங்களும் இதே மாதிரி உங்க வீட்டில் செய்து பாருங்க. செய்து பார்த்து சாப்பிட்டுட்டு கமெண்ட் பாக்ஸ்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஒரு முறை ட்ரை பண்ணுங்க. அந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நான் போடுற எல்லா வீடியோவும் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து என் வீடியோக்கு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ வந்து கமெண்ட் பண்ற எல்லாருக்குமே சூப்பரான நல்ல ஒரு அழகான ப்ரைஸ் வந்து லக்கி ப்ரைஸ் வந்து குலுக்கல் முறையில் லக்கி ப்ரைஸ் வந்து வெயிட் பண்ணிட்டே இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. உங்க நான் வந்து பண்ற குக்கிங்கில் உள்ள நிறை குறைகளை எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் தாங்க. நாளைக்கு இன்னொரு வேற ஒரு வீடியோல நம்ம சந்திக்கலாம். பாய், டாடா, பாய்.